நீண்டகால ஆலோசனைகளுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு தீர்மானம் பிரித்தானியாவினுடைய அரசியல்ல எடுக்கப்பட இருக்கிறது. பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருகிறது அப்படின்ற ஒரு தகவல் செய்திகள்ல வெளியிடப்படுற அதே நேரத்துல இதற்கு இரண்டு பக்கங்களிலும் இருந்தும் 50க்கு 50 வீதமாக பாராட்டுகளும் எதிர்ப்புகளும் குவிந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. யூகேல படிக்க ஆசைப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில யூகேயினுடைய யூனிவர்சிட்டிஸே வெளிநாடுகளுக்கு போய் பாடம் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு கனவு நனவாக போகிறது. இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. சிரியாவிலிருந்து வந்த அகதிகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பற்றி யூகேனுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறது. இதுல பாதிக்கப்பட்ட இந்த சிரியன் அகதிகளுக்கு எப்படியான நியாயம் வழங்கப் போகிறார்கள் அப்படின்ற சம்பந்தமான செய்திகளும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிறது. பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முதல் யூகேல பார்க்கிங் சம்பந்தமான புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வருகிறது. இது யூகேயின் சாரதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு சட்டமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வர்றதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பாக்குறீங்க, இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய லைக்கையும் இந்த வீடியோக்கு தாங்க. நீங்க தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது, தொடர்ச்சியாக வீடியோ செய்யறதுக்கும் புதிய தகவல்களை உங்களுக்கு வழங்குறதுக்கும் அது நிச்சயமாக ஒரு உந்துதலாக இருக்கும். அது ஒரு பாராட்டாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூகேல அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட 2025ஆம் ஆண்டு மிக முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, பிரித்தானியாவுக்கு படகுல வாரவங்களை கட்டுப்படுத்துறது. இந்த படகுல வாரவங்களை கட்டுப்படுத்துவதற்கான முக்கியமான ஒரு சட்டம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது அப்படின்ற அறிவிப்பை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. யூகேயை பொறுத்தவரையில அசைலம் கோரி யாராவது வந்தாங்க அப்படின்னா 10 வருடங்கள் இவங்க யூகேல சட்டப்பூர்வமாக இருந்ததுக்கு பிறகு இவர்களுக்கு பிரித்தானியாவினுடைய குடியுரிமை கிடைக்கும். இதுவரை காலமும் இருந்து வந்த சட்டம் அதுதான். அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான அழுத்தம் முன்னே அரசாங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டே வந்தது. கடந்த ஆட்சியின் போது கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்திற்கு இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ருவாண்டா திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்ததுனால இதை அவர்கள் பெருசாக அலட்டி கொள்ளல அப்படின்னு சொல்லலாம். அதற்கான மிக முக்கியமான காரணம், இப்படியாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட இருக்கிறார்கள். ருவாண்டாவில் வைத்து இவர்களுடைய வழக்குகள் முடிந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு பிரித்தானியாவுக்கு வருவதற்கான ஒரு என்ட்ரி பெர்மிட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சட்டம் தான் நிறுவப்பட இருந்தது. இதற்கு பிறகு லேபர் அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றிய பின் இந்த ருவாண்டா திட்டம் முற்று முழுதாக நிறுத்தப்பட்டது. இது முற்று முழுதாக நிறுத்தப்பட்ட போது பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் லேபர் கட்சியின் மீது முன்வைக்கப்பட்டது. அதுல மிக முக்கியமாக பல மில்லியன் பவுன்கள் செலவு செய்த இந்த ருவாண்டா திட்டத்தை முற்று முழுதாக நிறுத்துவதானது பிரித்தானியாவினுடைய வரி செலுத்துபவர்களுடைய பணத்தினை மோசடி செய்வதற்கு ஒப்பானது அப்படின்ற விதத்திலையும் இவர்கள் மீதான விமர்சனம் தொடர்ந்தே வந்தது.
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல லேபர் அரசாங்கம் எடுத்த மிக முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களை கட்டுப்படுத்துறது. சட்டவிரோதமாக வருபவர்கள், படகு மூலமாக வருபவர்கள், இந்த படகு மூலமாக வருபவர்களை கடத்துபவர்கள், ஆட்கடத்தல்காரர்களை தேடிய ஒரு பணி பிரித்தானியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் நம்ம வீடியோல சொல்லி இருந்தது போல பிரித்தானியா முழுவதும் இப்போது தேடுதல் வேட்டைகள் நடத்தப்படுகிறது. சட்டவிரோதமாக யூகேல இருக்கிறவங்களை கைது செய்வதற்கான அனைத்து அதிகாரங்களும் போர்டர் கண்ட்ரோல் ஏஜென்சிஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் பிரித்தானியா முழுவதும் இப்போது தேடுதல் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பிரித்தானியாவுல வரப்போகிற சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம் அப்படின்றத பிரித்தானியா உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வச்சு கடல் மார்க்கமாகவும் கண்டெய்னர் வழியாகவும் இல்ல மிகவும் ஆபத்தான நடைபாதை மூலமாகவும் பிரித்தானியாவுக்கு வருகின்ற மக்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. 2024 தொடக்கம் 2025ஆம் ஆண்டு வரையில 25,000 பேர் சட்டவிரோதமான முறையில பாதுகாப்பற்ற பயணங்களை மேற்கொண்டு யூகேக்குள்ள வந்திருக்காங்க. இதுல பெரும்பாலானவர்களை பிரான்ஸ் போலீசார் கைது செய்து பிரான்சுக்கு திருப்பி அனுப்ப முயற்சித்த போதிலும் இவர்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்ற ஒரு தகவலும் பகிரப்படுகிறது. இதற்கான ஒரு சட்டமாக அண்மையில பிரித்தானிய அரசாங்கம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. பிரான்ஸ் போலீசிற்கு ஒத்துழைக்காதவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு நீண்ட கால சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தையும் இவங்க விதிச்சிருந்தாங்க. யூகேல இந்த அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது, சட்டவிரோதமாக பாதுகாப்பற்ற முறையில வாரவங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது, யூகேனுடைய நேச்சுரலைசேஷனுக்கு அவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத ஒரு சட்டத்துக்குள்ள வரையறுக்கிற முகமாக இவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா குட் கேரக்டர் அப்படின்னு சொல்ற ஒரு சட்டம். இந்த நன்னடத்தையின் அடிப்படையில இப்படியாக சட்டவிரோதமாக பாதுகாப்பற்ற முறையில வாரவங்களுடைய நன்னடத்தையை கேள்விக்குட்படுத்தி அதன் அடிப்படையில் இவர்களுக்கான குடியுரிமை மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சட்டவிரோதமாக வாரவங்களுக்கு மாத்திரம் கிடையாது. யூகேல ரெசிடென்டா இருக்கிறவங்க, ஸ்கில் ஒர்க்கரா இருக்கிறவங்க, இல்ல வேறு வழிகள்ல 10 வருஷம் லீகல் ஸ்டைல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நன்னடத்தை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏதாவது ஒரு விதத்துல நீங்க நன்னடத்தையை மீறி இருப்பீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுடைய குடியுரிமையை அது கண்டிப்பாக பாதிக்கும் அப்படின்றதுதான் யூகேனுடைய அரசாங்கத்துல யூகேனுடைய சட்டத்துல இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த சட்டம் தொடர்பாக யூகேனுடைய அரசாங்கம் சொல்லும் போது மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு எதிரான ஒரு சட்டம் இது கிடையாது. விமானத்தில் வருபவர்கள் சட்ட ரீதியாக பாதுகாப்பான முறையில பிரித்தானியாவுக்கு வந்து புகலிடம் கோருபவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இவர்களுக்கு வழமை போலவே குடியுரிமை வழங்கப்படும். இவர்களுடைய கேஸ் அங்கீகரிக்கப்பட்டா இவங்களுக்கான குடியுரிமை வழங்கப்படும். ஆனா பாதுகாப்பற்ற முறையில தொடர்ச்சியாக எவ்வளவோ விளம்பரங்களையும் தாண்டி எத்தனையோ கோரிக்கைகள் எச்சரிக்கைகளையும் தாண்டி வருபவர்களுடைய நன்னடத்தைக்கு எதிராக அது பதிவு செய்யப்பட்டு இவர்களுக்கான குடியுரிமை மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதற்கு பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான அமைச்சர்கள், ஏன் ஆளும் கட்சி அமைச்சர்கள் கூட பலர் எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
மிக முக்கியமாக பல NGOக்கள், இதே நேரம் அசைலம் கமிட்டி உட்பட பல நிறுவனங்கள் இதற்கு எதிராக அவர்களுடைய கருத்தை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். யூகேல பாதிக்கப்பட்ட மக்கள் வரும்போது அவர்களுக்கு இன்டெபினிட்டாக கால வரையறை இல்லாமல் அவர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும் அப்படின்றது மனித உரிமை மீறல் அப்படின்ற வகையில இது சம்பந்தமான தொடர்ச்சியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானிய அரசாங்கம் இதுவரையில இது தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ச்சியாக யூகேனுடைய அரசாங்கம் வலியுறுத்துகிறது. சிரியாவில் பஷார் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு பிறகு அகமது அல் ஷரா புதிய தலைவராக நியமிக்கப்பட்டதால் இந்த அகமது அல் ஷரா பிரித்தானியாவை பொறுத்தவரையில ஒரு தீவிரவாதி அப்படின்றதுனால சிரியன் அகதிகளுக்கான அகதி உரிமை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் தற்காலிகமாக காலவரையறையின்றி இது நிறுத்தி வைக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதன் காரணமாக சிரியாவை சேர்ந்த அகதிகள்ல பலர் பல இன்னல்களுக்கு முகம் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது, இவர்களுக்கான ஒர்க் ரைட்ஸ் கிடைக்கல, இவங்களுடைய வாழ்வாதாரம் அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் பிரித்தானிய அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படுகிறது. தீவிரவாதிகள் பிரித்தானியாவுக்குள்ள ஊடுருவலாம் அல்லது இப்போதைய தலைவர் தீவிரவாதியாக யூகேனுடைய அரசாங்கத்தால இனம் காணப்பட்டிருக்கிறதுனால அவர்களுடைய ஆதரவாளர்கள் உள்ள வரலாம் அப்படின்றதுனால இதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் சொல்கிறது. இது தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையகம் மிக தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. சிரியன் அகதிகளுக்கு உடனடியாக அகதி அந்தஸ்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல மனித உரிமைகள் ஆர்வலர்கள் யூகேயிடம் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுப்பதாக செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் ஆரம்பித்திருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்தியாவில் யூகேயினுடைய பல பல்கலைக்கழகங்கள் திறக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. குஜராத்தை மையமாக வைத்து இங்கிலாந்தினுடைய பிரபலமான கோவன்ட்ரி, நியூ காசல் போன்ற பல்கலைக்கழகங்கள் உள்ளடங்கலாக பல யூனிவர்சிட்டிஸ் இந்தியாவில் திறக்கப்பட போகிறது. யூகேல வந்து படிக்கிறதுனால அதிக செலவுகள் ஏற்படுகிறது. அது மாத்திரம் இல்லாம இந்தியாவை பொறுத்தவரையில 40 மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் வரையில படிப்பதற்கு ரெடியா இருக்காங்க. இவங்களுக்கான ஒரு பட்ட படிப்பை குறைந்த செலவுல வழங்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையால பிரித்தானியாவினுடைய பல பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் திறக்க போவதாக அறிவித்திருக்கிறது. ஆனா யூகேல வந்து படிக்கிறவங்க எல்லாருமே படிப்புக்காக தான் வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா அதுல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு. பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முதல் பிரைவேட்டான பார்க்கிங்குக்கு போனீங்க அப்படின்னா மேலதிகமாக உங்களுக்கு 5 நிமிடங்கள் வழங்கப்படும். நீண்ட காலமாக கொடுக்கப்பட்ட முறைப்பாடுகளை தொடர்ந்து இந்த ANPR automatic number plate recognition கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்படுகிற பார்க்கிங்கள்ல உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஏதாவது ஒரு பார்க்கிங் ஸ்லாட் கிடைக்கல, இல்ல மிஷின் வேலை செய்யல அப்படின்னா கூட வெளியே வரும்போது பெனல்டி பண்றாங்க, ஃபைன் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இனிமே நீங்க ஒரு பிரைவேட் பார்க்கிங் உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலதிகமாக 5 நிமிடங்கள் வழங்கப்படும். இந்த 5 நிமிடங்கள்ல நீங்க மறுபடியும் வெளியே வர முடியும், உங்களுக்கு எந்த ஒரு பெனால்ட்டியும் இருக்காது அப்படின்ற ஒரு தகவல் வழங்கப்படுகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடையும் இந்த வீடியோவையும் சேனலையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது, லைக் பண்ணும்போது, இல்ல உங்களுடைய கருத்துக்களை பகிரும்போது தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வீடியோக்கள் செய்யறதுக்கு அது நிச்சயமாக உதவியாகவும் உந்துதலாகவும் இருக்கும் அப்படின்றதையும் மறுபடியும் ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.